மார்ச் பன்னிரெண்டு புதன்கிழமை. இது மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றதுங்க. இந்த நாள் என்னன்னா, இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா மாசி மகம், மகம் நட்சத்திரத்தில் சந்திரன் பிரவேசிக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு நாளுங்க. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரத்தில் சந்திர சந்திரன் பிரவேசிக்கக்கூடிய இந்த நாள் மாசி மகம். இந்த நாள்ல வந்து நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போங்க, அருகம்புல் மாலை போடுங்க விநாயகர் பெருமானுக்கு. அந்த விநாயகர் பெருமான் சன்னதியில வந்து இரண்டு விளக்குகள் ஏத்துங்க. ஏத்திட்டு இருபத்தி நான்கு நிமிடங்கள், அதாவது ஒரு நாளிகைன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த ஒரு நாளிகை வந்து நீங்க அங்க உட்கார்ந்து ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க. ஓகேங்களா? பித்ருக்கள் கடன்கள் தீரும். ஓகேங்களா? அதாவது அதாவது குலதெய்வ சாபங்கள் வந்து இந்த டயத்துல நீங்கும். இந்த வழிபாடு வந்து நீங்க வச்சுட்டீங்கன்னா, யாராருங்க, அஸ்வினி மகம் மூல நட்சத்திரக்காரர்கள் மிக மிக சிறப்பான பலனை அடையக்கூடியவர்கள். இந்த நாளில் வந்து நீங்க நீங்க இந்த இந்த வழிபாடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாள்ல இந்த வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுடைய கடன்கள் அனைத்தும் தீரும். வாழ்க்கையில் மிக மிக சுபிட்சமா இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது.